கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மஜ்லிஸ் துஆவுடைய மஜ்லிஸாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பயானுடைய மஜ்லிஸாக இல்லாமல் துஆவுடைய மஜ்லிஸாக. காரணம் என்னவென்றால், அஹ்ல பைத்துகள் இருக்கிறார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திரு குடும்பத்தார்கள், அவர்களை குறித்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற போது, என்னுடைய குடும்பத்தார்களை நீங்கள் பற்றி பிடித்து கொள்ளுங்கள் என்றார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அரபா பெருவெளியிலே ஹஜ்ஜத்துல் விதாவிலே அனலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கஸ்வா என்கிற அந்த ஒட்டகத்தின் மீது அமர்ந்து கொண்டு அவர்கள் சொன்ன வார்த்தை, ஓ மக்களே, உங்களுக்கு நான் இரண்டு விஷயங்களை விடுகிறேன், அவற்றை படி பற்றி பிடிக்கிற காலமெல்லாம் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள் என்று சொன்னார்களே. ஒன்று அல் குர்ஆன் கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வினுடைய வேதம் குர்ஆனை பற்றி பிடியுங்கள். இன்னொன்று இத்ரத்தி அஹ்ல பைத்தி, என்னுடைய குடும்பத்தார்களை உங்களிடத்திலே நான் விட்டு செல்கிறேன், அவர்களை நீங்கள் பற்றி பிடியுங்கள் என்று சொன்ன இந்த ஹதீஸ் அதுதான் சஹீஹான ஹதீஸாக இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். முன்னாலே உரை நிகழ்த்திய தர்காவினுடைய தலைவர்களிலே ஒருவர் தர்கா அமீன் அவர்கள் சொன்னார்களே, இன்றைக்கு பேசக்கூடியவர்கள் எல்லாம் குர்ஆனை ஹதீஸை பற்றி பிடியுங்கள் என்று சொல்கிறார், அந்த ஹதீஸை மட்டும் சொல்கிறார்கள் என்று சொன்னார்களே, அந்த ஹதீஸ் லைஃபான ஹதீஸ். ஆனால் சஹீஹான ஹதீஸ் எது என்று சொன்னால், என் குடும்பத்தாரை பற்றி பிடியுங்கள், குர்ஆனையும் என் குடும்பத்தையும் பற்றி பிடியுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸ் அது மிகவும் சஹீஹான ஹதீஸாக இருக்கிறது. இந்த நிலையிலே தான் நாம் ஒன்றை விளங்க கடமைப்பட்டிருக்கிறோம். சஹாபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய குடும்பத்தாரை பற்றி பிடியுங்கள் என்று சொன்னார்களே, பல கட்டங்களிலே, பல சந்தர்ப்பங்களிலே, பல சூழ்நிலைகளிலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள். அதை சஹாபிகள் செய்தார்கள். நிகழ்காலத்திலே வாழ்ந்த சஹாபிகள், நபிமார்களுக்கு அடுத்து சஹாபிகளிலே சிறந்தவர்கள் யார்? சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. நமக்கு தெரியும், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு மஜ்லிஸிலே சூழ அமர்ந்திருக்கிற போது சஹாபிகள் எல்லாம் ஒட்டி ஒட்டி அமர்ந்திருக்கிறார்கள். சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சற்று தாமதமாக வருகிறார்கள். தாமதமாக வருகிறார்கள். வந்தால் அவர்கள் அமர்வதற்கு எங்கே இடம் இருக்கிறது? பின்னாலே தான் அமர வேண்டும். அப்படி இருக்க சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நேர அப்படி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி வருகிறார்கள்.
அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள், என்ன நடக்கிறது என்பதை அவதானிக்கிறார்கள். அந்த இடத்திலே சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நெருங்கி அமர்ந்திருந்தவர்கள். அவர்கள் சற்று விலகி அலிநாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து தனக்கு அருகாமையிலே அமருமாறு சொல்கிறார்கள். அதாவது தான் விலகி அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகாமையில் அவர்களுக்கு நெருக்கமாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அமருவதற்காக தான் இடம் விட்டு கொடுக்கிறார்கள் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. என்ன காரணம் தெரியுமா? என்ன காரணம் தெரியுமா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் எந்த ஒரு மஜ்லிஸாக இருந்தால் அந்த மஜ்லிஸிலும் அவர்கள் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும், அவர்கள் முதன்மைப்படுத்தப்பட வேண்டும், அவர்களுக்கு தலைமை பொறுப்புகள் கொடுக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு நீதிபதி பதவிகள் கொடுக்கப்பட வேண்டும். ஒரு பிரச்சனை என்று வருகிற போது தீர்வு கேட்டு அவர்களிடத்திலே செல்ல வேண்டும். அவர்கள் தருகிற தீர்ப்பை எந்த விதமான இரண்டாவது கருத்து இல்லாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதைத்தான் அருமை சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு காட்டுகிறார்கள். சஹாபிகளிலே சிறந்தவர்கள் தான், சஹாபிகளில் சிறந்தவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனாலும் அஹ்ல பைத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர் என்று வருகிற போது என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்று அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விலகி நின்ற போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், இன்னமா யஅரிஃபுல் ஃபதுல லி அஹ்லில் ஃபதுலி அஹ்லுல் ஃபதுல். இன்னமா யஅரிஃபுல் ஃபதுல லி அஹ்லில் ஃபதுலி அஹ்லுல் ஃபதுல். கண்ணியத்திற்குரியவர்கள் அவர்களுடைய கண்ணியத்தை கண்ணியமானவர்களே அறிவார்கள் என்று சொல்கிறார்கள். அதாவது சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கண்ணியம் எத்தகையது என்பதை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அறிந்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஒரு உண்மை இருக்கிறது. நம்முடைய நம்முடைய முன்னோர்கள் மூத்தோர்கள் ஒரு வார்த்தை சொல்லி தமிழிலே அது ஒரு வழக்கு சொல் உண்டு, அலியாரின் சிர்ரை அல்லாஹ் அறிவான் என்று. அலியாரின் சிர்ரை அல்லாஹ் அறிவான். அப்படியானால் மற்றவர்களுடைய சிர்ரை யார் அறிவது? எல்லாமும் அல்லாஹ் தான் அறிவான். ஆனால் அலி ரலியல்லாஹு அன்ஹு யார் என்கிற ரகசியம் இருக்கிறதே, அதை அல்லாஹ் அறிவான் என்று ஒரு வழக்கு சொல் நம்முடைய முன்னோர்களாலே நமக்கு தரப்பட்டிருக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியினுடைய முற்றத்திலே நின்று சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
லக்கது தால நஜ்வா, நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், பேச்சு நீண்டு கொண்டிருக்கிறது. சஹாபிகள் சற்று எட்ட தூரத்தில் நின்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சகோதரர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதனாலே நாம் இடையூறு செய்ய வேண்டாம் என்று சஹாபிகள் சற்று தூரத்தில் இருக்கிறாங்க. அதிலே சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் பேசிக் கொள்கிறார்கள். ஏதோ அவர்களுக்கு மத்தியில் ரகசியம் பேசுகிறார்கள் போல, ஏதோ ஒரு ரகசியம் பேசுகிறார்கள் என்று சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். அப்போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தஜைதுஹு மன் தஜைதுஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு நான் பேசவில்லை. பேசியது யார்? அல்லாஹ்வின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகிறார்கள். அதை சூழ இருக்கிற சஹாபிகள் தங்களுடைய முக கண்களாலே பார்க்கிறார்கள். அப்படி பார்க்கிற தன் தோழர்களிடத்தில் சொல்கிறார்கள், மன் தஜைதுஹு, அலிநாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு நான் பேசவில்லை. பிறகு பேசியது யார்? அல்லாஹ்வின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வலாக்கின் அல்லாஹ நஜா, அலியோடு அல்லாஹ் பேசினான் என்றார்கள். எங்கே? மஸ்ஜித் நபவியினுடைய முற்றத்திலே சூழ சஹாபிகள் நிற்க அவர்களிடத்தில் சொல்கிறார்கள், நான் பேசவில்லை, அல்லாஹ் பேசினான் என்று. அந்த ரகசியத்தை உள்வாங்கிக் கொண்ட சஹாபிகள் அமைதி காக்கிறார்கள். அல்லாஹ்வின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்கிற அந்த ரகசியத்தை புரிந்து கொண்டு சஹாபிகள், என்ன யார சொல்லலாம், நீங்க தானே பேசுறீங்க, நீங்க பேசியதை நாங்க எங்க கண்ணங்க கண்களாலே கண்டோமே என்று கேட்கவில்லை. கண்ணால் பார்த்தார்கள் பார்த்தார்கள். அதைத்தான் தமிழ் சொல்லும், கண்களால் பார்ப்பதும் பொய், காதுகளால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். அப்படி கண்களால் பார்த்தாலும் கூட காதுகளால் கேட்டாலும் கூட அவற்றை தாண்டி அதில் தீர விசாரிக்க இன்னொன்று இருக்கிறது. அதை விசாரிக்கவும் தேவையில்லை. காரணம், அல்லாஹ்வின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், அலியோடு அல்லாஹ் பேசினான் ரலியல்லாஹு அன்ஹு. இது ஒன்றும் கதை இல்லை. ஹதீஸ் கிதாபுகளில் அல் ஜாமிஉ திர்மிதி என்கிற கிதாபில் பாபு மனாகிப் அலியின் ரலியல்லாஹு அன்ஹு என்ற பாடத்தின் தலைப்பின் கீழால் இந்த ஹதீஸ் பதிவு பெற்றிருக்கிறது. அலிநாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு அல்லாஹ் பேசினான். அப்படியானால் அந்த ரகசியம் என்ன, அந்த ரகசிய பொருள் என்ன என்பதைத்தான் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குமான உறவு என்ன? ஒன்று சகோதர உறவு, இன்னொன்று மருமகன் என்கிற உறவு நமக்கு தெரியும். ஆனால் இந்த உறவு எங்கு நிச்சயிக்கப்பட்டது?
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, குன்து நபியன் வ ஆதமு பைனல் ஜஸதி வர் ரூஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடலுக்கும் உயிருக்கும் மத்தியிலே இருந்தார்களே, அப்போது நான் நபியாக இருக்கிறேன் என்றார்கள் நூறு முஹம்மதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.